இன்றைக்கி நம்ம வந்து வெள்ளை குருமா செய்ய போகிறோம். அதுக்கு வந்து எண்ணெய் காய வச்சுருக்கோம். பெரிய சீரகம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டிருக்கோம். இப்போ வெங்காயம் போடுவோம். இது கூடவே கருவேப்பிலையும் போட்டுருவோம். இது நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு வெந்து வரட்டும். நம்ம இன்றைக்கி வைக்கிறது வந்து பட்டர் பீன்ஸும் உருளைக்கிழங்கும் போட்டு குருமா வைக்க போகிறோம். இது வந்து வெள்ளை குருமான்னு சொல்லலாம், வெஜ்ஜு குருமான்னு சொல்லலாம். இது எதனாலும் நம்ம சொல்லிக்கலாம். சப்பாத்தி, பூரிக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இது நல்லா வந்து வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து தக்காளி போட்டுக்கிடுவோம். தக்காளி நான் வந்து நிறையா தான் போட்டிருக்கேன், கம்மியாக தான் போடணும். நான் கொஞ்சம் அதிகமாக வைக்க வேண்டியது இருக்கிறதுனால தக்காளி ஒரு ரெண்டு பழம் போட்டிருக்கேன். இது வதங்கிறதுக்கு காண்ற அளவுக்கு உப்பு போட்டுக்கிடுவோம். இது நல்லா வதங்கி வரட்டும். வெள்ளை குருமாவுக்கு நம்ம வந்து இப்போ தேங்காய் அரைச்சிக்கிடுவோம். பச்சை மிளகாய் வந்து ஒரு நாலஞ்சு போடுவோம். முந்திரி பருப்பு, வெள்ளைப்பூடு, கொஞ்சம் வந்து சோம்பு, பெரிய சீரகம் கொஞ்சம் போட்டுக்கிடுவோம். இது வந்து கசகசா. கசகசா வந்து நான் தண்ணிக்குள்ளே ஊற வச்சுருக்கேன். கசகசா ஊற்றினோம்னா கொஞ்சம் குருமா வந்து திக்காக இருக்கும். கசகசா முந்திரி பருப்பும் நம்ம போட்டோம்னா குழம்பு நல்லா திக்காக இருக்கும் குருமா. இதை நல்லா நைஸாக அரைச்சிக்கிடுவோம். இப்போ நம்ம வந்து உருளைக்கிழங்கு வெட்டி வச்சுருக்கோம். உருளைக்கிழங்கை போடுவோம். கொஞ்சம் பொடியாகவே தான் வெட்டி வச்சுருக்கேன், பெருசாக இல்லை. இது வந்து பட்டர் பீன்ஸு. பட்டர் பீன்ஸை உரித்து வச்சுருக்கோம். பட்டர் பீன்ஸு கலர் கலராக இருக்கும், ஒவ்வொரு கலரில் இருக்கும்.
இப்போ வந்து நம்ம கசகசா எல்லாமே அரைச்சி வச்சுருக்கோம்ல, தேங்காய், வெங்காயம், வெங்காயம் இல்லை வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய் எல்லாம் அரைச்சிருக்கோம். இதை வந்து இதில் போடுவோம். முந்திரி பருப்பும் வச்சுருக்கோம். குருமா அப்போ தான் வந்து கெட்டியாக வரும். நம்ம வேறு மசாலா எதுவும் போட போகிறதில்ல. கொஞ்சம் தண்ணியை ஊற்றி, நம்ம ரொம்ப தண்ணியாக வச்சிடக்கூடாது, கொஞ்சம் கெட்டியாக வைக்கணும். இந்த உருளைக்கிழங்கு எல்லாமே வெந்து வரும்போது இன்னும் நல்லா கொல கொலன்னு வந்துடும். தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம ரொம்ப தண்ணியை ஊற்றிட்டோம்னா தண்ணி மாதிரி ஆயிரும். இப்படி தான் வைக்கணும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா வெந்து வரும்போது நல்லாயிருக்கும். நல்லா எண்ணெய் தெளிஞ்சிருக்கும். ஏன்னா நம்ம முந்திரி பருப்பும் கசகசா வச்சுருக்கோம்ல, அதனால வந்து நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வரும். எண்ணெய் வந்து நம்ம கம்மியாக தான் ஊற்றணும். இப்போ இதை வந்து நம்ம மூடி வச்சுருவோம். நல்லா ஒரு ரெண்டு விசில் வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுறணும். அப்புறம் ஒரு கால் மணி நேரம் கழித்து திறந்தோம்னா நல்லா எல்லாமே நல்லா வெந்திருக்கும். ஏன்னா பட்டர் பீன்ஸ் வந்து நமக்கு சீக்கிரத்தில் வேகாது. அதனால் குக்கரில் வச்சு ரெண்டு விசில் விட்டாத்தே நல்லா வேகும், எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நம்ம குக்கரில் வந்து ரெண்டு விசில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு ஆஃப் பண்ணி அடுப்பை. இப்போ திறந்து பார்ப்போம். நல்லாவே அழகாக வந்துருச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் தான் நம்ம சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணி எனக்காக இருந்தாலும் நல்லா இருக்காது. நல்லா இந்த பட்டர் பீன்ஸ் எல்லாம் வந்து சூப்பராக வெந்திருக்கும். இதெல்லாம் நல்லா வெந்துடும். உருளைக்கிழங்கு ரொம்ப தைலமாக போயிருக்கும். உருளைக்கிழங்கு கிடக்கு, முழுசு முழுசாக தான் கிடக்கு, ஆனால் நல்லாவே குழஞ்சிருக்கும். தொட்டு பார்த்தோம்னா ரொம்ப நல்லா வெந்திருக்கும். இந்தா பூ மாதிரி ஆயிடுச்சு. இப்படி இருந்தாத்தே நம்ம எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து இதை வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கிற வேண்டியதுதான். கேரட்டு, உருளைக்கிழங்கு, பீன்ஸு, பச்சை பட்டாணி எல்லாம் போட்டு வச்சோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து உருளைக்கிழங்கும் பட்டர் பீன்ஸும் போட்டிருக்கேன். இதுவும் நல்லா ஒரு வித்தியாசமான ஒரு ருசியாக இருக்கும்.
இந்த மாதிரி சப்பாத்திக்கு வந்து நம்ம எப்பயுமே உருளைக்கிழங்கு குருமா வச்சு சாப்பிட்றதுக்கு இப்படி மாற்றி வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். வத்தல் பொடி காரத்துக்கு வந்து நான் பச்சை மிளகா அரைச்சி ஊற்றிருக்கேன். இதே இது மிளகா பொடி போட்டோம் அப்படின்னா சிகப்பாக இருக்கும், அவ்வளோதான். இன்னும் வெள்ளையாக இருக்கணும் அப்படின்னா நம்ம தக்காளி போடாமல் இருந்திருக்கணும், நல்லா வெள்ளையாக இருக்கும். நான் தக்காளி வந்து லேசாக புளிப்பாக இருக்கட்டுமே இருக்காக போட்டிருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமுக்கி விட்ருங்க.